வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பிரம்ம முகூர்த்தம் பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு சாதாரண காலம் அல்ல. நமது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய, மன அழுத்தத்தை கலைக்கக்கூடிய, ஆன்மீக சிந்தனைகளை வளர்க்கக்கூடிய ஒரு அபூர்வமான நேரம். அதிகாலை நேரத்தில் வானம் இன்னும் இருட்டோடு கலந்திருக்கும்போது பறவைகள் சிறிது சிறிதாக குரல் விட ஆரம்பிக்கும். அந்த நேரமே பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? பிரம்ம முகூர்த்தம் என்றால் பிரம்மனுக்குரிய நேரம் என்று பொருள். அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை இந்த நேரம் அமைகிறது. சூரியன் முழுமையாக உதிக்கதற்கு முன் கடைசி ஒன்றாய்ந்து மணி நேரம் இது. இந்த நேரம் இயற்கையோடு ஒருமிக்க நமது மனமும் உடலும் மிக அமைதியான நிலையில் இருக்கும். சாஸ்திரங்களில் இது மிக முக்கியமானதாக கூறப்பட்டுள்ளது. ஏன் இந்த நேரம் சிறப்பு? இந்த நேரம் மனித உடல் ஹார்மோன்கள் மிகவும் சமநிலையில் இருக்கும் நேரம். மூளை புத்துணர்ச்சி அடையும், வளர்ச்சி ஹார்மோன்கள் வெளியேறும், ஆக்சிஜன் நிறைந்த காற்று நமக்கு கிடைக்கும். நமது உடல், மனம், ஆன்மா எல்லாம் ஒரே நேரத்தில் சீராக வேலை செய்யும் தருணம் இது. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம்? யோகா மற்றும் பிராணாயாமா மூச்சுப் பயிற்சி மூலம் நுரையீரல் சுத்தமாகும். தியானம், மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி பெறலாம். ஜெபம், இறைவனிடம் நன்றி சொல்லும் நேரம். சாஸ்திரங்கள், நல்ல புத்தகங்கள் படிக்கலாம். தினசரி திட்டங்களை அமைத்து எழுதிக் கொள்ளலாம். விஞ்ஞானமும் இதையே சொல்கிறது. நமது மனம் அதிகாலையில் தெளிவாக இருக்கும். அந்த நேரத்தில் கற்றுக்கொள்வது, படிப்பது நம் நினைவில் நீண்ட நாட்கள் நிற்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பயன்படுத்தினால் என்ன பயன்கள்? மன அமைதி, நீண்ட ஆயுள், மனநலம், உடல் நலம், நினைவாற்றல் அதிகரிக்கும், ஆன்மீக முன்னேற்றம். எப்படி பழகலாம்? அதிகாலையில் எழும் பழக்கத்தை மெதுவாக உருவாக்குங்கள். முதலில் வாரத்தில் இரண்டு நாள் மட்டும் முயற்சி செய்யலாம். முடிந்தவரை இரவு வேளையில் பத்து மணிக்குள் தூங்குங்கள். அடுத்து தினமும் அதே நேரத்தில் எழும் பழக்கம் வந்துவிடும். முடிவில் நம் முன்னோர்கள் எச்சரித்தது உண்மைதான். பிரம்ம முகூர்த்தம் வாழ்க்கையை மாற்றும் நேரம். நாம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்முடைய வாழ்வை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று மாலையே நீங்களும் தீர்மானியுங்கள், நாளைய காலை நான்கு முப்பதிக்கு எழ வேண்டும் என்று. அந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்துப் பாருங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவலை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களது கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுடனும் இதை பகிர்ந்து அவர்களையும் பயன்பெற செய்யுங்கள். நன்றி.